Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நடேசனை சேரனுக்கு சட்டுப்பட்டுன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நடேசன் கடத்தல நின்று டீ குடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் புரோக்கர் வராரு. புரோக்கரை பார்த்ததுமே நடேசன், என்னையா பொண்ணு எதுவும் பாத்தியா அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும், அட நீங்க வேற, இப்பதான் உங்க பையன் சேரனை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி புரோக்கர் சொல்லவும், ஏன் பையனை பாத்தியா, என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், பாவங்க பையன் ரொம்ப நொந்து போயிட்டான், கல்யாணம் ஆகலைன்னு ரொம்ப விரக்தியில இருக்கான் போல, முகத்துல அம்புட்டு கவலை தெரியுது அப்படின்னு சொல்லி புரோக்கர் சொல்லவும் நடேசனுக்கு பார்த்தா பதற ஆரம்பிச்சிருது. என்னையா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், ஆமாங்க உங்க மகன் பாண்டிய யாரையும் காதலிக்கிறானா என்ன அப்படின்னு சொல்லி புரோக்கர் கேட்கவும், ஆமா ஒரு பிள்ளைய காதலிக்கிறான், அந்த அந்த ஆட்டோக்காரன் அவன் பிள்ளையத்தான் காதலிக்கிறான், அதுக்கு இப்ப என்ன அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், அவனுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு சேரன் ஆசைப்படுறான் போல, இப்ப சேரனுக்கு கல்யாணம் ஆகாதனால பாண்டியன் கல்யாணத்தை தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கான் போல, நம்மளால தம்பியோடைய வாழ்க்கை வீணா போகுதுன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறான் போல, அதனாலதான் சேரன் இன்னைக்கு என்னைய கூப்பிட்டு விட்டுருந்தேன். அவன் வேலை பாக்குற சைட்டுக்கு போயிருந்தேன். சைட்டுக்கு போனதுமே சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணை பாருங்க, அந்த பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்றான். கல்யாணத்தை விரக்தியில இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி பேசுவாங்க. எந்த பொண்ணு கிடைச்சாலும் போதும், அந்த பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்த மாதிரி ஆச்சு, நம்மள ஊருக்காரவங்க சொல்லுல இருந்து காப்பாத்துன மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிதான் இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அந்த நிலைமைக்கு சேரன் வந்துட்டான். சேரனுக்கு என்ன குறைச்ச, நல்லா வேலை பாக்குறியான், ஆளும் பார்க்க அம்சமா இருக்கான். ஆனா என்ன, அவனுக்கு தான் வர்ற பொண்ணெல்லாம் தட்டி தட்டி போகுது, என்ன பண்றேன்னு தெரியல. கூடிய சீக்கிரம் அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா, அவன் மனசுக்கு நல்ல மனசுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணை நான் கூட்டிட்டு வரேன், இது சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு சொல்லி புரோக்கர் சொல்லவும், சரியா சரி சரி அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா நடேசன் இங்க மனசெல்லாம் ஒரு மாதிரி ஆயிருது. அமைதியா நிக்கிறாரு. புரோக்கரும் பார்த்தா போயிடுறாரு. என்னாச்சு, இந்த சேரன் பையன் புரோக்கரெல்லாம் கூப்பிட்டு பேசவே மாட்டானே, நம்ம தான் புரோக்கரெல்லாம் கூப்பிட்டு பேசுவோம், இவனே புரோக்கரை கூப்பிட்டு பேசியிருக்கானா, என்னமோ நடந்திருக்கு, சேரனுக்கு சீக்கிரம் நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணும், என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா சந்தா கடைக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. சந்தாவை பார்த்ததுமே நடேசனுக்கு உறுதியே பண்ணிடுறாரு, நம்ம பையனுக்கு ஏத்த ஜோடி இந்த சந்தா புள்ள மட்டும்தான். சந்தா வீட்டுக்கு போறோம், பேசி முடிக்கிறோம், சட்டு புட்டுன்னு சேரனுக்கு நம்ம கல்யாணத்தை நடத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நடேசன் முடிவே பண்ணி சந்தா வரதை பார்த்துட்டு நடேசன் போறாரு. என்ன சந்தா எங்க போற அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்திலேயே பார்த்தா நடேசன் கேட்கவும், நடேசனை பார்த்ததும் சந்தா அங்கே வணக்கம்லாம் வச்சுட்டு கடைக்கு காய்கறி வாங்க போறேன் அப்படின்னு சொல்லி ஹிந்திலேயே பார்த்தா சந்தாவும் சொல்லவும், காய்கறி வாங்கிட்டு வீட்டுக்கு தானே போவ, நானும் உன் கூட வீட்டுக்கு வரவா அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும், இங்க சந்தாவும் பார்த்தா டிகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. சந்தாவும் நடேசனும் பார்த்தா இங்க சந்தாவுடைய வீட்டுக்கு போறாங்க. முத முதல்ல பார்த்தா நடேசன் சந்தா வீட்டுக்கு போறாரு. சுத்தி முத்தி பாக்குறாரு. ஓ இதுதான் வீடா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி பார்த்துட்டு நடேசன் உட்காரவும், காஃபியா டீயா அப்படின்னு சொல்லிட்டு சந்தா ஹிந்திலே கேட்கவும், சாயா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நடேசன் சொல்றாரு.
நடேசனுக்கு சந்தா பார்த்தா டீ எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட நடேசன் சந்தாவை பார்க்கையில ஒரு மருமக மாதிரியே தோணுது. இந்த பிள்ளைதான் நம்ம சேரனுக்கு மனைவி, நம்ம வீட்டு மூத்த மருமக இந்த பிள்ளைதான் அப்படின்னு சொல்லி நடேசன் முடிவு பண்ணிடுறாரு. சரி சந்தா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா நடேசன் சொல்லவும், இருங்க சாப்பிட்டு போலாம் அப்படின்னு சொல்லி ஹிந்திலே சந்தா கேட்கவும், இல்லம்மா பரவாயில்ல நான் இன்னொரு நாள் வரேன், உன் கையால தான் நான் இனிமேல் சாப்பிடவே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நடேசன் சொல்லிட்டு போகவும் சந்தாவுக்கு ஒன்றும் புரியல. சந்தாவும் பார்த்தா வீட்டுல இருக்காங்க. அப்பதான் அனிசு வராரு. அனிசு வரவும் சந்தா நடேசன் வீட்டுக்கு வந்த விஷயத்த சொல்றாங்க. அப்படியா, சேரன் அப்பா இங்க வந்தாரா, ஏன் அதுக்குள்ளேயும் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அனிசு கேட்கவும், தெரியல வந்தாரு, என்னை பார்த்தாரு, டீ குடிச்சாரு, போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தா சொல்லவும், காரணம் இல்லாம அவர் வரமாட்டாரே அப்படின்னு சொல்லி அனிசு யோசிக்கிறாரு. அனிசுக்கு கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தா நடேசன் கிட்ட இருந்து போன் வருது. நடேசன் கிட்ட இருந்து போன் வருவோம். அப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி அனிசு கேக்குறாரு. ஆஹ் இல்ல அனிசு, உன்கிட்ட இதை எப்படி பேசுறதுன்னு தெரியல. சரி ரொம்ப வள வளன்னு இழுக்க வேணாம், இங்க பாரு, சேரனுக்கு உன் தங்கச்சி சந்தாவை கட்டி கொடுக்க உனக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும், அப்பா என்னப்பா இப்பதான் சந்தா சொல்லிச்சு நீங்க வீட்டுக்கு வந்துட்டு போனீங்கன்னு, திடீர்னு திடுதிப்புன்னு இப்படி கேக்குறீங்களேப்பா அப்படின்னு சொல்லி அனிசு கேட்கவும், இல்ல அனிசு, சேரன் மனசளவுல ரொம்ப நொந்து போயிட்டான். இந்த பாண்டியனுடைய கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு சேரன் ஆசைப்படுறான். சேரனுக்கு கல்யாணம் நடக்காம நான் கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டேன்னு சொல்லி இந்த பாண்டியன் பிடிவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால சேரனுக்கு கல்யாணம் பண்ணணும், சேரனுக்கு ஏத்த ஜோடி சந்தாதான்னு ஏன் மனசுக்கு தோணுது. அதுவும் குலதெய்வ கோயில் வரைய சந்தா எங்க கூட வரைய வந்திருக்கு. அதனால சந்தாவை சேரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க உனக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்கவும், இங்க அனிசுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இல்லப்பா அனிசு, நீ யோசிச்சுட்டு கூட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், சரிப்பா நான் சந்தாட்ட கலந்து பேசிட்டு உங்களுக்கு நான் ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லி அனிசு பார்த்தா போனை வச்சிடறாரு. சந்தா கேக்குறாங்க, என்ன யாரு போன்ல அப்படின்னு சொல்லி ஹிந்தியில கேட்கவும், அப்பதான் அனிசு சொல்றாரு, இப்ப வந்துட்டு போனார்ல சேரன் அப்பா நடேசன், அவர் தான் ஃபோன் பண்ணார் அப்படின்னு சொல்லி அனிசு சொல்லவும், இப்பதான் வந்துட்டு போனார், எதுக்கு ஃபோன் பண்ணார் அப்படின்னு சொல்லி சந்தா கேட்கவும், அது ஒண்ணும் இல்ல சந்தா, சேரனுக்கு உன்னைய கல்யாணம் பண்ணவான்னு கேட்கறாங்க, ஆஹ் உனக்கு அவரை பிடிக்குமா, உனக்கு அவரை கல்யாணம் பண்ணிக்கிற சம்மதமா அப்படின்னு சொல்லி அனிசு கேட்கவும் சந்தாவுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஆஹ் சந்தா சேரனை பத்தி யோசிச்சு பாக்குறாங்க. இதுவரைய சேரன் கிட்ட இருந்து ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் சந்தா கத்துருக்காங்க. சேரனை பத்தி யோசிச்சு பாக்குறாங்க. சேரன் சந்தா கிட்ட பேசுனது, சேரன் சந்தா கிட்ட நடந்துகிட்ட விதம் எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு ஆஹ் என்ன இப்படி திடுதிப்புன்னு கேக்குற அப்படின்னு சொல்லி சந்தா அனிசை பார்த்து கேட்கவும், இல்ல திடுதிப்புன்னு கேட்கல, சேரனனுக்கு கல்யாணம் தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு, அதனால தம்பிங்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும் நினைச்சு சேரனா சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி முடிவெடுத்திருக்காரு. அதான் அவருடைய அப்பா உன்னைய பொண்ணு கேக்குறாரு, சேரனனாக்கு உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிற கேக்குறாரு, உனக்கு சம்மதம்னா சொல்லு, நான் அவருக்கு ஃபோன் பண்ணி சம்மதம்னு சொல்லிடுறேன். எனக்கு சம்மதம், எனக்கு மனப்பூர்வமான விருப்பம். இதுவரைய நான் இங்க சென்னை வந்ததுல இருந்து சேரன் அண்ணாவை பாத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்ல மனசு உள்ளவர், அவர் மாதிரி நல்ல மனசு உள்ளவரெல்லாம் புருஷனா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். இப்படிப்பட்ட நல்ல மனசு உள்ளவர் நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கிற கூடாது? எனக்கு இதுல சம்மதம். அம்மா அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன். அந்த முறை பையன் இருக்கானே அவங்கிட்டையும் நான் பேசிக்கிறேன். உனக்கு இதுல சம்மதம்னா சந்தா யோசிச்சுட்டு இதுல உனக்கு சம்மதம்னா எனக்கும் சம்மதம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப உனக்கு சம்மதம் தானே சந்தா அப்படின்னு சொல்லிட்டு அனிசு கேட்கவும் இங்க பார்த்தா சந்தாவும் தலையாட்டவும் நல்லதா போச்சு, சரி நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அனிசு வேகமா பார்த்தா சேரனுடைய அப்பா நடேசனுக்கு ஃபோன் பண்றாரு. ஆஹ் அப்பா ஆஹ் நான் சந்தா கிட்ட பேசிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி அனிசு சொல்லவும், என்ன அனிசு சந்தா என்ன சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி நடேசன் கேக்குறாரு. எனக்கு இதுல சம்மதம்னு சொன்னதுமே சந்தாவும் சம்மதம்னு சொல்லிட்டாப்பா, உன் சம்மதம் தான் ஏன் சம்மதம்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறமும் கேட்டேன் அவளுக்கு சம்மதம் தான் சொல்லியிருக்கா. சேரன் அண்ணா மாதிரி ஒரு நல்ல பையனை கல்யாணம் பண்ணிக்கிற எந்த பொண்ணு தான் சம்மதம் சொல்லாம இருக்கும்? அதுவும் சந்தா இங்க வந்ததுல இருந்து சேரன் அண்ணாவை பாத்துக்கிட்டு இருக்கா. அப்படி சந்தா சேரன் அண்ணா பத்தி எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு எப்படி சேரன் அண்ணாவை கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டேன்னு சொல்லுவா? அவளுக்கு சம்மதம்பா அப்படின்னு சொல்லி அனிசு சொன்னதும் நல்லதா போச்சு அனிசு, நாளைக்கு ஒரு நல்ல நாளா பார்த்து நாங்க வீட்டுல இருக்கிற எல்லாருமே சந்தாவை வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வரோம், அப்புறம் இதை உங்க விஷயத்தெல்லாம் உங்க அப்பா அம்மா கிட்ட பேசிடு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், சரிப்பா நான் உங்ககிட்ட எல்லா விஷயமும் பேசுறேன், நீங்க நாளைக்கு பொண்ணு பார்க்க வாங்க அப்படின்னு சொல்லி அனிசும் சொல்லிடுறாரு. வீட்டுல எல்லாரும் நைட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் நடேசனும் சாப்பிட வராரு. ஆ அப்பா சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி சேரன் சாப்பாடு தட்டு எடுத்து வைக்கிறாரு. அப்பதான் நடேசன் கேக்குறாரு, என்னடா இன்னைக்கு புரோக்கர் உன்னைய பார்க்க வந்தானாமே அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், என்னப்பா புரோக்கர் உங்ககிட்ட சொன்னாரா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், ஆமா அந்த புரோக்கர் பையில கடத்தெருல பார்த்தேன், அப்பதான் சொன்னாரு நான் உனக்கு ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன்டா அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும் வீட்டுல இருக்கிற எல்லாரும் பார்த்து அதிர்ச்சியா பாக்குறாங்க. சோழன், பாண்டியன், பல்லவன், நிலா எல்லாரும் பார்க்கவும், என்ன எல்லாரும் அப்படி பாக்குறீங்க, ஏன் நான்லாம் சேரனுக்கு பொண்ணு பார்க்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், என்னைக்கு நீங்க அப்பா மாதிரி நடந்திருக்கீங்க, இன்னைக்கு என்னமோ திடீர்னு அப்பா மாதிரிலாம் நடந்துக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி சோழன் வாயிலே முணுமுணுக்கவும், நானும் சேரனை பெத்தவன் தாண்டா, சேரனுக்கு நான் ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன், நாளைக்கு குடும்பத்தோட பொண்ணு பார்க்க போறோம், பொண்ணு வீட்டுல எல்லாம் பேசியாச்சு, பொண்ணுக்கு சேரனை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொன்னதும் அப்பதான் சேரன் பார்த்தா பட்டுன்னு சரிப்பா இந்த பொண்ணை பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி உடனடியா சொல்லவும் பாண்டியன், பல்லவன் எல்லாரும் பாக்குறாங்க. என்னன்னே எப்பயும் நீ இப்படியெல்லாம் சொல்ல மாட்டியே அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துடா அது வந்து இல்ல கல்யாணம் தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கா, ஆஹ் அந்த அப்பா தான் சொன்னார்ல பொண்ணு வீட்டுல பேசிட்டேன் பொண்ணுக்கு என்னை பிடிச்சிருக்குன்னு, அப்புறம் என்ன அந்த பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு இதுல சம்மதம்ப்பா அப்படின்னு சொல்லி உடனே பார்த்தா பாண்டியனுக்காக சேரன் சம்மதம் சொல்லிடுறாரு.